Hi hello வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லோ நெட் ஜாக்கெட் தாறுமாறான ஒரு கவர்ச்சி காட்டி திக்குமுக்காட வச்ச நடிகை கீர்த்தி சுரேஷ். ஸோ என்னதான் வந்து நிறைய கவர்ச்சிகள் காட்டினாலும் ஒவ்வொரு ஃபோட்டோஸ்லையும் அதை நமக்கு போர் அடிக்காத வகையில் தன்னுடைய முன்னழகையும் சரி தன்னுடைய கவர்ச்சியான அழகையும் சரி காட்டிகிட்டே இருக்காரு. ஸோ ஒரு ஒரு பிக்சரில் வந்து தன்னுடைய கைகளை தூக்கி அந்த க்ளீனான ஷேவ் பண்ண இடத்த காட்டுறது, அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல இன்னொரு ஃபோட்டோஸில் தன்னுடைய முன்னழகை காட்டுறது, இன்னொரு இடத்துல தன்னுடைய பின்னழகை காட்டுறது, பளபளப்பான தன்னுடைய முதுகை காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கவர்ச்சியிலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காரு நடிகை கீர்த்தி சுரேஷ். ஸோ தென்னிந்திய சினிமாவில் நட்சத்திர நடிகையாக வந்து மார்க்கெட் உச்சத்தில் இருந்து அப்புறம் வந்து இப்போ ஓரளவுக்கு ஆவரேஜான ஒரு நடிகையாக வலம் வந்துட்டு இருக்காரு நடிகை கீர்த்தி சுரேஷ். முதல்ல மலையாளத்தில் அறிமுகமானாலும் தமிழில் அதுக்கப்புறம் போக போக பெரிய நடிகர்கள் கூட ஜோடி போட்டு நடிக்க ஆரம்பிச்சாரு. தமிழில் அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்காம போகவே இந்த பக்கம் போனார், தெலுங்கு பக்கம் போனார். அங்கே தான் வந்து கவர்ச்சி அவதாரமே கட்டவிழ்த்து விடப்பட்டுச்சு. ஸோ அதுக்கான காரணம் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, உங்களால் கவர்ச்சி காட்ட முடிஞ்சால் காட்டுங்க, இல்லைன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பனா மூஞ்சி மேலே அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த கவர்ச்சியை காட்டுறதுக்கு வெளியே பத்து நடிகைகள் ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ உங்களை வச்சு நான் எதுக்கு எடுக்கணும் படம், நீங்கள் வந்து எதையுமே காட்ட மாட்டீங்கன்னா எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஓப்பனாக சொல்லவே அவங்க அப்போ தான் வந்து அதுக்கப்புறம் வந்து கவர்ச்சி காட்ட ஆரம்பித்தாங்க. ஸோ தொடர்ந்து தன்னுடைய instagram பக்கத்தில் கவர்ச்சிகரமான ஃபோட்டோஸ் போடுறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய யோகா பண்ணும்போது ஒரு கவர்ச்சியான சீன்ஸ் வைக்கிறதோ, அந்த மாதிரி முன்னழகை வந்து குனிஞ்சு வந்து நாய்க்குட்டி எடுக்கும்போது தன்னுடைய முன்னழகு வந்து குலுங்கிறத வந்து ஃபோட்டோ எடுக்கிறதும் சரி, வீடியோ எடுக்கிறதும் சரி, எல்லாத்தையும் அவரே வந்து வீடியோ எடுத்து அவருடைய instagram பக்கத்தில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து எப்போவுமே வைரல் கண்டென்ட்டாக மாறிட்டு இருக்கு. அந்த வகையில் தான் தற்போது லோ நெட் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு அந்த லோ நெக் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு தன்னுடைய கவர்ச்சியான சேலை ஒன்று காட்டி முன்னழகை வந்து படு கவர்ச்சியாக காட்டி ஃபோர்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஆங்கிள் வந்து அதை மறைக்க அது வந்து மறைச்சு கூட எடுக்கலாம். ஆனால் அவருடைய மோட்டிவே தன்னுடைய முன்னழகை வந்து எனக்கு எவ்வளோ பெருசு பாருங்க அப்படின்னு சொல்கிற விதமாக தான் அந்த ஃபோட்டோவே காட்டப்பட்டுச்சு. சைடு ஆங்கிள் நின்றுக்கிட்டு அந்த மாறாப்பை வந்து மூடாமல் தன்னுடைய ஒரு பக்கம் முன்னழகை வந்து க்ளோஸ்அப்பில் வைங்க அப்படின்னு சொல்லி கேமராமேன் சொல்கிற மாதிரி க்ளோஸ்அப்பில் வச்சு அந்த ஃபோட்டோ எடுத்திருப்பாரு. அது பயங்கர வைரல் கண்டன மாதிரி இருக்குது. அந்த ஃபோட்டோஸுக்கு கீழே நம்ம ஆளுங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இன்னைக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் எத்தனை வாட்டி அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். மறக்காமல் பார்க்கலன்னா போய் பாருங்க. இல்லைனா வந்து இந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த ஃபோட்டோஸ் தான் தன்னுடைய instagram பக்கத்தில் போஸ்ட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்தா நிறைய பேர் இன்னைக்கு எனக்கு ரெண்டு வாட்டி பா இந்த இருந்தாலுமே வந்து என்னால் முடியல, இதுக்கப்புறமும் வந்து தோணுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எது ரெண்டு வாட்டி மூணு வாட்டின்னு சொல்றது தெரியுது இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நடிகை கீர்த்தி சுரேஷை பற்றி இந்த வீடியோஸை பற்றி ஃபோட்டோஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் seventy M M two point O சேனலோட லிங்க் இருக்குது. அந்த சேனலில் நம்ம சினிமா நடிகைகளை வச்சு ஃபேண்டசி ஸ்டோரிஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அந்த வகையில் த்ரிஷா மாமி stories, ஸ்னேகா அண்ணி stories, காஜல் அண்ணி அப்படின்னு சொல்லி நிறைய போட்டுட்ருக்கோம். இப்போ ரம்யா கிருஷ்ணனோட சீரிஸ் போயிட்டு இருக்கு. மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.